எங்களோட மன அமைதிக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் தான் பிரிந்து செல்ல முடிவு செஞ்சிருக்கோம்னு gv prakash மற்றும் saindhavi தம்பதியினர் இருவரும் பகிர்ந்திருக்காங்க. பிரபல இசையமைப்பாளரும் நடிகருமான gv prakash Kumar பாடகி saindhavi தம்பதிகள் மனக்கசப்புகள் காரணமா கடந்த சில மாதங்களா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வருவதாகவும் விரைவில் விவாகரத்து செய்ய இருக்கிறதாகவும் கடந்த சில நாட்களா தகவல் பரவிட்டு வந்த நிலையில இந்த தகவலை தற்போது ரெண்டு பேருமே அதிகாரப்பூர்வமா உறுதி செஞ்சிருக்காங்க. இது குறித்து gv prakash saindhavi இருவரும் தங்களோட சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்கிற செய்தி, saindhaviயும் நானும் திருமணமாகி பதினோரு ஆண்டுகளுக்கு அப்புறம் நீண்ட யோசனைக்கு பிறகு ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் மரியாதையோட எங்க மன அமைதிக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பிரிந்து செல்ல முடிவு செஞ்சிருக்கோம். இந்த தருணத்துல எங்களோட தனி மனித சுதந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டு மதிக்குமாறு ஊடக நண்பர்கள் மற்றும் ரசிகர்களை அன்போடு கேட்டுக்கிறோம். எங்க இருவருக்கும் இதுதான் சிறந்த முடிவுன்னு நாங்க நம்புறோம். இந்த கடினமான நேரத்துல உங்களோட புரிதல் மற்றும் ஆதரவு எங்களுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பள்ளி பருவ காதலை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு தமிழ் திரையிசை உலகுல பிரபல தம்பதியா அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஜோடிதான் GV Prakashும் saindhavi தம்பதிகளும். இவங்களுக்கு அண்ணி என்னும் நான்கு வயது பெண் குழந்தையும் இருக்கு. gv prakash இசையில saindhavi பாடிய பாடல்கள், இருவரும் இணைந்து பாடிய பாடல்கள் என தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. யாரோ இவன், பிறை தேடும் இரவினிலே, யார் இந்த சாலையோரம், வெண்மேகம் போலவே உள்ளிட்ட இருவரும் இணைந்து பாடிய பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் பலரோட பிளேலிஸ்ட்ல ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. இந்த நிலையில gv prakash saindhavi இருவரும் தங்களோட பிரிவை அறிவிச்சிருக்கிறது இவங்களோட ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.